Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க சூப்பரா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல்லுங்க டாக்டர், எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது. இப்பவே லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னா எப்படி என் மிச்ச வாழ்க்கையை ஓட்டுறது? இதெல்லாம் இல்லைன்னு சொன்னா ஏன் மிச்ச வாழ்க்கை ஓடாதே தம்பி. பார்த்து தம்பி பார்த்து, ஒரடியா இழுத்து மேல போயிட போற. உன்னை வச்சுதான் நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கேன். தம்பி, ஹெட்செட்ல பாட்டு கேட்டு கேட்டு உன் காது செவிடா போச்சு. அப்பாடா, நான் கூட ஹெட்செட் தான் வேலை செய்யலாம்னு நினைச்சு பயந்துட்டேன் டாக்டர். காது மாதிரி வேற ஏதாவது அவுட் ஆயிர போகுது, பார்த்து போ. டாக்டர், என்ன நேத்து பாம்பு கொத்திருச்சு. ஐயோ, அப்புறம் என்னப்பா ஆச்சு? அப்புறம் என்ன, தாயமும் அஞ்சும் போட்டு ஏணில ஏறிட்டேன். டேய் டெட்டு பூலு, என்ன கெட்ட வார்த்தை பேச வச்சிடாதடா, போயிரு. இங்க பாருங்கம்மா, நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நீங்க தினமும் பச்சை காய்கறிகளை உங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கணும். புரியுதா?
புரியுது டாக்டர். ஆனா லைட் பச்சையிலையா டார்க் பச்சையிலையா?
ம், வெளிர் பச்சையில வந்து சேராளுக பாரு. வாடிப்பா. எப்படிப்பா உனக்கு பல்லு உடஞ்சிச்சு? அத வேற யாருக்கிட்டயாவது சொன்னா என் மொத்த பல்லு உடஞ்சிருன்னு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா டாக்டர். என்ன இந்த பொண்டாட்டிகள்லாம் எனக்கு எதிராக தொழில் ஆரம்பிச்சிருவாளுக போலயே. விடமாட்டான் இந்த மேடி.
டாக்டர் டாக்டர் நீங்க பல்லு எடுப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா எடுப்பேன்பா. ஒரு பல்லுக்கு ஒன் பிப்டி ருபீஸ்.
அப்ப இந்தா புடிங்க டாக்டர், என்னோட உடஞ்ச நாலு பல்லு, இதை வச்சுக்கிட்டு அறுநூறு ரூபாய் காசை கொடுங்க.
அடேங்கத்தா, இவனை பிடிச்சி எல்லா பல்லையும் உடைங்கடா.
எஸ்கேப்.
அவன் எஸ்கேப் ஆயிட்டான்னு நீங்க வீடியோவுக்கு லைக் போடாம எஸ்கேப் ஆயிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. வரட்டுமா? பாய்.